உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்கள், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கிருதாவீரியன் என்ற மாமன்னன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றான். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர ஏராளமான நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையிலே உண்மையிலே உருவாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 7/1/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 23வது நாள். நெல்லை நெல்லையப்பர் பவனி, ஆவுடையார் கோவிலில் மாணிக்க வாசகர் சிவபூஜை, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் பட்டாபிஷேக ராமர் திருக்கோலம், வாயிலார் நாயனார் குரு பூஜை, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. பிறகு 11:30 நண்பகலிலே 1:30 2:30 வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30. இன்றைய திதி அஷ்டமி மாலை 4:36 வரை. நடப்பு நட்சத்திரம் ரேவதி மாலை 6:15 வரை. இன்றைய யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி மற்றும் kanni ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று பார்க்க இருக்கின்ற பதிவு விபத்து தோஷம் நீங்க. ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 6இல் குரு இருந்தார் அல்லது ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் குரு பெயர்ச்சியின் போது குரு 6வது இடத்திற்கு வந்தார். கை கால்களில் காயங்களை ஏற்படுத்தும், அங்கங்கள் ஊனமாகும். பெரு நகரம் முதல் சிறு நகரம் வரை காலையில் எழுந்தவுடன் மக்கள் பரபரப்பாக செயல்படுகிறார். தங்கள் வேலை நிமித்தமாக எங்கும் எதிலும் அவசரம் காட்டுகிறார். வேகமாக வாகனங்களை இயக்குதல், எதிரே வரும் வாகன ஓட்டியின் கவனக்குறைவு போன்றவை காரணமாக விபத்துகள் ஏற்படுகின்றன. சில நேரங்களில் விபத்துகள் நவகிரகங்கள் காரணமாகவும் ஏற்படுகின்றன. அதற்கு உண்டான எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் விபத்து இல்லாத வாழ்க்கையை வாழலாம். அது என்ன பரிகாரம்? பிறக்கும் பொழுது சுய ஜாதகத்திலே குரு 6இல் இருக்க பெற்றவர்கள், அப்படி பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை ஏற்படும் குரு பெயர்ச்சியின் போது குரு 6இலே வருபவர்களும் ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய ஏதாவது ஒரு நட்சத்திரத்தின் அன்று வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகபெருமானின் ஆலயத்திற்கு சென்று முருகபெருமானுக்கு சிவப்பு நிற ரோஜா மாலை அணிவிக்க வேண்டும். முடிந்தால் சிவப்பு பட்டு துணியை சாற்ற வேண்டும். சன்னிதானத்தில் உள்ள வேலில் எலுமிச்சம்பழம் குத்த வேண்டும். 9 மாதங்களுக்கு பரிகாரம் செய்து வந்தார் அவர்களுக்கு ஏற்பட இருக்கின்ற விபத்து தோஷம் ஏற்படாமல் போகும். அதனால் இதில் இருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள். நீண்ட தூரம் பயணம் வெளிநாடு செல்பவர்களுக்கும் இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் பயனடைவார்கள். வெளிநாட்டில் கணவர் மக்கள் வேலை செய்வார்களானால் அவர்களுடைய குடும்பத்தார் இந்த எளிய பரிகாரத்தை செய்து அவர்களுக்கு ஏற்படும் வாழ்வில் விபத்து இல்லாமல் மன மகிழ்ச்சியோடு வாழ செய்கின்ற தன்மையை நீங்கள் உண்டாக்கலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் 10வது பாவம் ஜீவனஸ்தானம் அல்லது உத்தியோகஸ்தானம், வியாபாரஸ்தானத்தை பார்த்து வருகிறோம். இதிலே thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த லக்னத்திற்கு உரிய 10ஆம் அதிபதி சந்திரன் எந்தெந்த இடங்களில் இருந்தால் எந்தெந்த மாதிரியான தொழில் என்பதையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். 6வது இடம் என்று சொல்லப்பட்ட மீனத்திலே சந்திரன் இருந்தார் அரசு துறையில் பெரிய அளவிலே முன்னேறலாம். குறிப்பாக வெளிநாடு சென்று வேலை பார்ப்பு, வங்கி, நிதி நிறுவனம், நிதித்துறை, ஏற்றுமதி. ஆனால் சொந்த தொழில் மட்டும் செய்யக்கூடாது. திறமையானவர்களாக இருப்பீர்கள். 7வது இடம் என்று சொல்லப்படுகின்ற mesham த்திலே இந்த thulam லக்னத்துக்கு உரிய 10ஆம் அதிபதி சந்திரன் இருந்தால் அரசு துறை, குறிப்பாக விவசாய லாகா, மருத்துவமனை, வானொலி, தொலைக்காட்சி, சொந்தமான தொழில் செய்பவர்கள், வானொலி, தொலைக்காட்சி, மின்பொருள், வீடு, ரியல் எஸ்டேட், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் நன்றாக அந்த தொழில் அமையும். 8வது இடம் என்று சொல்லப்பட்ட ரிஷபத்திலே இந்த துலா லக்னத்துக்குரிய 10ஆம் அதிபதி சந்திரன் இருந்தால் சொந்த தொழில் கூடாது, பிறரிடம் வேலை செய்யலாம். சொந்த தொழில் என்றால் முன்னோர்கள் செய்யும் தொழில்கள், முன்னோர்களுடைய தொழில் மட்டும் செய்யலாம். அதுவும் பிறரை முதலாளியாக ஆக்கிவிட்டு செய்ய வேண்டும். கலைத்துறை, ஓவியம், திரைப்பட விளம்பரம், தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர், பெண்களை கவரக்கூடிய தொழிலை செய்யலாம். 9வது இடமாக திகழ்கின்ற mithunam த்திலே 10க்குரியவர் இருந்தார். பேராசிரியராக, கல்வி நிறுவனங்கள் கணக்காளராக, ஜோதிடராக, ஜோதிட எழுத்தாளராக, வாகனம் விற்பவர்களாக, கமிஷன் தொழில், வங்கி, நிதி நிறுவனம், வெளிநாட்டில் தொடர்பு, ஏதோ ஒரு வகை. 10வது இடம் என்று சொல்லப்பட்ட கடகத்திலே அவருடைய வீட்டிலே இந்த துலா லக்னத்திற்கு சார்ந்தவர் 10க்குரியவர் சந்திரன் இருந்தார். ஏற்றுமதி, நவரத்தின வியாபாரம், வெள்ளி நகை, ஜவுளி தொழில், குளிர்பானம், நிதி நிறுவனம், மினரல் வாட்டர், பால் வியாபாரம், சொந்த தொழில் கூடாது. 11 என்று சொல்லப்பட்ட simmam த்திலே துலா லக்னத்துக்குரிய 10க்குரியவர் சந்திரன் வீட்டிருந்தால் விவசாயம், சுரங்கத் தொழில், தரகு வியாபாரம், நவரத்தினம் கண்டிப்பாக லாபம் வரும். ஏற்றுமதி துறை, அரசியல் துறை பலம் பெற வேண்டும். 12வது இடம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே, அதாவது kanni யிலே thulam லக்னத்துக்குரிய 10க்குரியவர் சந்திரன் வீட்டிருந்தால் கடுமையாக உழைப்பீர்கள். உழைத்தால் மட்டும் பணம் கிடைக்கும். தொழில், சொந்த தொழில் விரயமாகும். ஆனால் சந்திரன் பலம் பெற்றால் நல்ல பலன்கள் நடக்கும். பலம் பெறவில்லை என்றால் நல்ல பலன் நடப்பது கடினம். நாளைய தினம் விருச்சிக லக்னம் 10க்குரியவர் சூரியன் எங்கெங்கு வீற்றிருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சந்திரன் உருவாக்கும் சித்தி யோகம், அசுர வேகத்தில் முன்னேற போகும் மூன்று ராசிக்காரர்கள். ஜோதிட சாஸ்திரத்திலே கிரகங்களினுடைய பெயர்ச்சிக்கு முக்கிய இடம் கொடுக்கப்படுகின்றது. காரணம், கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றமானது 12 ராசிகளுடைய வாழ்விலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. அந்த வகையிலே நவ கிரகங்களின் சந்திரனின் பெயர்ச்சி முக்கிய பங்கு வகிக்கின்றது. தற்பொழுது சந்திரன் கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். சனி பகவானின் சொந்த ராசியான கும்பத்திலே சந்திரன் நுழைவதால் சித்தி யோகம் என்று ஒரு யோகம் இந்த கும்பத்திலே நுழையும் போது ஏற்படும்.
இந்த யோகத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரருடைய வாழ்விலே மிக பெரிய நல்ல திருப்பங்களை அனுபவிக்கப் போகின்றார். அப்படி சித்தி யோகம் வாழ்விலே சகல செல்வ செழிப்பையும் பெற்று அசுர வேகத்தில் வளர்ச்சி அடையும் போகும் ராசியினர் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யும். கும்பத்திலே சந்திரன் வரும் பொழுது மிதுன ராசியில் பிறந்தவர்கள் சித்தி யோகத்தால் வாழ்வில் பலவேறு வகையிலே சாதக பலனை அனுபவிக்கப் போகின்றார்கள். இந்த காலகட்டத்திலே மிதுன ராசிக்காரர்கள் புதிய வேலையிலே உயர் பதவியிலே அமர்வதற்கான வாய்ப்பு அமையும். தற்போதைய வேலையை பதவி உயர்வு பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நிதி நிலையில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கும் இந்த சித்தி யோகம் நிதி நிலையிலே எதிர்பாராத அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். இருப்பினும் தவிர்க்க முடியாத காரணங்களால் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றன. திருமண உறவிலே நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பணவரவு திருப்திகரமாய் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சித்தி யோகம் தொழில் மற்றும் பண விஷயங்கள் அதிக சாதக பலனை கொடுக்க போகிறது. வியாபாரத்தில் இருப்பவர்கள் திருப்திகரமான லாபத்தை பெறுவார். தொழில் தளம் மற்றும் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எதிர்பாராத பரிசுகள் அல்லது பண வரவுகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி, அதிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலருக்கு உதவுவது போல உபத்திரவும் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக ஒருவித அலுப்பு சலிப்பு ஏற்படலாம். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு உதவுவது போல உபத்திரம் தருவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் கவனமாய் இருக்கவும். மற்றபடி நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயம் கவனமாயிருக்கவும். மற்றபடி நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புடன் பேசுவார்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் நாள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குவது நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். ஆயிலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் அல்லது உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மாலை 5:48 வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் உஷாராகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை மட்டுப்பட கட்டுப்பட சிவ பதிகம் அல்லது சிவ வழிபாடு அல்லது கோளாறு பதிகம் பாடி சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலை 5:48க்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதா எதிலும் உஷாராகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு மகாலட்சுமியை வணங்கி அல்லது மந்திரத்தை சொல்லி வர கன்னியா ராசி சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருங்கள். பெரிய தொகையை கவனமுடன் கையாளுங்கள். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானமாய் இருங்கள். பெரிய தொகையை கவனமுடன் கையாளுங்கள். மற்றபடி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை அறிவுபூர்வமாய் செயல்படுகிறோம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள்.
வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும். கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகை வாங்குவதில் வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடைமைகளை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள் எனினும் இறுதியில் தடைகளை உடைப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள் எனினும் இறுதியில் தடைகளை உடைப்பீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலேயே மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மற்றபடி எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். மூத்த சகோதர வகையிலே சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்க பலமாய் இருப்பார். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கினும் மூத்த சகோதர வகையில் சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்களுடைய நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.